தேங்காய் பால் மட்டும் ஊற்றி கொடம்புளி போட்டு கேரளா ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு, சங்கரா மீன் குழம்பு. Welcome to Kairali Ulakkam. அதுக்கு வந்து ஒரு மண் சட்டி எடுத்துட்டு அதில் நல்லா தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு வெந்தயம் போடணும், அப்புறம் வந்து கடுகு போடணும், அப்புறம் இஞ்சி பூண்டு மிக்சியில் வந்து ஒன்று க்ரஷ் பண்ணி அதையும் நல்லா போட்டுட்டு நல்லா கரியிற மாதிரி வர்ற வரலும் அதை நல்லா வணக்கணும். அந்த டைமில் வேணும்னா மல்லி இலை போடலாம், தக்காளி கூட போடலாம், அவரவர் இஷ்டம். ஆனால் இது ட்ரெடிஷ்னல் மெத்தடு. இங்கே மல்லி இலையோட வாசனை, தக்காளியோட ஃப்ளேவரு அது ஒன்றும் யாருக்கும் இங்கே பிடிக்காது. அப்புறம் நல்லா வணக்கிட்டு மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, வெந்தயப்பொடி இது மூணும் கலந்த பொடியை வந்து நான் போடுறேன். அதுவும் நல்லா பச்சை வாசனை போகவும் செய்யணும், அதே சமயம் கரைஞ்சிரவும் கூடாது. அடுத்தது வந்து ஊற வச்ச குடம்புளியை போடுறேன். அடுத்தது தேங்காய் பால், நல்ல கெட்டியான தேங்காய் பால் ஊற்றி கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு முன்னாலேயே மீனை வந்து உப்பை போட்டுட்டு மீனை பொறுக்கி அதில் போடலாம். நல்லா கழுவி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிற மீன், சங்கரா மீன். ரொம்ப பெருசு ஒன்றும் இல்லை, ரொம்ப சின்னதும் இல்லை, மீடியம் சைஸு. அதை நல்லா புழிஞ்சிட்டு ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்கிற மாதிரி எண்ணி தான் போடுறேன். ஒரு 22 மீன் வருது. இந்த டைமில் வந்து கருவேப்பிலை நிறைய கருவேப்பிலை சேர்த்தலாம். அப்புறம் எல்லாம் உடஞ்சிராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சட்டி எடுத்து ஒரு சுற்று சுற்றணும். மீன் வாசனைக்கு ஒரு கெஸ்ட்டு, நம்ம வீட்டு கெஸ்ட். இனி இந்த குழம்பு வந்து நல்லா தீ ஜாஸ்தியாக வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அப்போவே முக்கால்வாசி அது வெந்துடும். அதுக்கப்புறமேலு தீ கம்மி பண்ணி அதை சுண்ட வைக்கணும். இதே மாதிரி வேற ஒரு மீன் கறி இருக்குது, அது இன்னொரு ஒரு ரெசிப்பியாக போடுறேன். தேங்காவை அரைச்சி சேர்த்துறது. கொடம்புளி ஒன்றோ ரெண்டோ போடுறதுனா போடலாம், மாங்காய் போடலாம். அப்படி ஒரு டேஸ்டான ஒரு விபவம். இப்போ இது வந்து ஏறக்குறைய வெந்துருச்சு. ஆனாலும் தீ கம்மி பண்ணி ஒரு 2-3 நிமிஷம் இருக்கட்டும். மிச்ச மீனை வந்து மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, கொஞ்சம் குருமிளகு பொடி போட்டு அதையும் நான் பரட்டி வச்சுட்டேன். இந்த மாதிரி மீனை வந்து நம்ம பெரட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா 2-3 நாளைக்கு கூட நம்ம வேண்டியப்போ எடுத்து வறுத்தா போதும். அதில் வந்து டேஸ்ட்டு வித்தியாசமாகலாம் ஒன்றும் இருக்காது. நல்ல ஒரு ரெசிபி. நமக்கு அடுத்த நாள் ஒரு ரசம் மட்டும் வச்சு ஒரு மீனை மட்டும் வறுத்துக்கிட்டாலும் வேலை முடியும். நான் அப்படி தானே வேலையை குறைக்க முடியும். இந்த சங்கரா மீனில் வறுவலும் நல்லாயிருக்கும், கறியும் நல்லாயிருக்கும். இங்கே வந்து கிளி மீன்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்து மாப்பிள்ளை மீன்னும் சொல்லுவாங்க ஒரு ஒரு இடத்துல தமிழில். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.